ஐயா, நான் யார் தெரியும்?
ஐயா வாங்கய்யா, வணக்கம்.
பாட்டு மகாராஜனுக்கும் முந்துமாதேவிக்கும் பிறந்த தருமருக்கு நேரிலையோ என் பெயர் பீமாட்சி.
பாண்டு மகாராஜனுக்கும் தேவிக்கும் பிறந்த நேர் இல்லையோன். ஆ ஓ, உங்க பேர் தான் ஊமர் சேனா?
அப்படி இருக்க யாதோ கழுவாக அண்ணாவாகிய தருமர் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ அகட்டும் ஐயா, வந்திருக்காரு வீமசேனன்.
பீமஜான் வந்திருக்கின்றாரா?
அண்ணா தங்களுடைய வாதத்தில் உனக்கு நேரிலையோ
மதகரி பீமானே நீ வாழ்வாய் ஒரு அடி அடிச்சா என்ன நாராயண சாமி பிள்ளைய ஒரு அடி இருந்தா நம்ம சொக்கதான் அடிய.
அண்ணா
பீமா என்று நிறைகடலாக இந்த அண்ணனோட ஆசீர்வாதத்தோடு பகவானாகிய நாராயணமூர்த்தி ஆசீர்வாதத்தோடு சுபேட்சமா இருந்திருப்பேன்.
ஆகட்டும் அண்ணா
எதற்காக அழைத்த என்ன காரணம் கேட்கின்றார்?
அவன்
பஞ்சகதுரிய ராஜன் வனத்திலே வந்து சித்திராஜன் அவனே பணமுள்ளது வனத்திலே நம்மளை பார்த்து என்ன போய் சொல்றான் தெரியுமா?
யாரு யாரு அவன்?
வனத்திலே நம்மளை கண்டு நம்மளை அழைத்து கொண்டு போய் நாட்டை சரிபாதி கொடுக்கிறேன் என்று என்னிடத்திலே போய் சொல்லுகின்றான்.
போய் அவன்
அவன் வந்த இடத்திலே செய்த கொடுமையினால் சித்ரஜேனன் அடியோ தண்டமாக அடித்து அண்ணனை கொண்டு சென்றான்.
ஆ ஆ அடித்து
அர்ஜுனனை விடுத்து பாதுகாத்து கொண்டு வந்து விட்டு நாம் இடத்தில் வந்தான் வெறுமைத்தோட போகணும்.
ஆ அவன் எங்கே இருக்கிறான்? அவன் எங்கே இருக்கிறான்? அவன் எதுவாக
புடுங்காதடா புடுங்காதடா.
எங்க இருக்கா?
வெட்டி விட்டான். டேய், அவசரப்படாதே.
புடுங்காதடா.
டேய், எதிராளியா இருந்த போதிலும் சரியே, தன் வீடு ஏறி வந்துவிட்டால் நல்ல அழகு.
பொறு பொறு பொறு, எது எதுக்கு பொறுக்க வேண்டுமோ அதுக்கெல்லாம் பொருத்தம்.
அதனால்
இங்க தேட்டு வந்திருக்கான தேவடியா பையன்.
சரியே, இப்ப நீ என்னத்தை பொறுத்து விட்ட? இந்த பூமாதேவி எவ்வளவு பொறுக்கிறான்,
அவன் பொறுக்கலாம்,
கங்காதேவி எவ்வளவு பொறுக்கின்றார், ஆதிசிவன் எவ்வளவு பொறுக்கிறாரு, இந்த கந்த பெருமான் எல்லாருமே கந்த பெருமான பெருமையை நினைக்கிறாங்களா?
அவன் பொறுக்கலாம், அது பொறுக்கலாம். எத்தனை பொண்டாட்டிய பொண்டாட்டி அறுபது மணி கொண்ட ஜெயகுத்தி வேலையை சேலை அவத்தால் அதுக்கும் போடுறான்.
அட போடா பைத்தியக்காரா, ஒரு மனிதன் கெடுவதற்கு உறுதுணை எது தெரியுமா? கெடுபுத்தி கண்ணுக்கு தோணாது.
யாருக்குமே.
மண்ணாலையும் பொன்னாலையும் தான் ஒரு குடும்பம் ஐயம்.
அதுக்காக
எதால ஐயம்? மண்ணாலையும் பொன்னாலையும் தான் ஒரு குடும்பம் ஐயம்.
கண்டிப்பா.
அது உதாரணத்துக்காக தான் துரியோதனன் செய்தான். அழுகால் அவனுக்கு, அதனால் செய்தான். பொறுத்தா நாம் பூமி ஆளலாம். அவன் பொங்கினால் நாடு இல்லை, நாடு தான்.
சரி, இப்ப என்ன செய்யணும்?
அவன் நம்மளை தேடி வந்து விட்டான்.
ஆ
உன் கோபத்தெல்லாம் விட்டு போட்டு காடகத்திலே சென்று கந்தமுதாரிகளை கொண்டு வந்து மாப்பலா வாய் என்று சொல்லக்கூடிய பலவிதமான கலைகளை கொண்டு வந்து உபசரணையோடு அன்னவருக்கு அன்னமளித்து அனுப்ப வேண்டும்.
ஆ ஆ
சீக்கிரம் சென்று வா.
ஆகட்டும்.
ஒரு மூட்டை அள்ளி தூக்கி.
ஏதிரா என் அண்ணனா சொற்படிக்க
இதான் பலாப்பழம்.
இதோ பாருங்க, வேரில் பழுத்த பழம் மாப்பலாவாழை முக்கணி கொண்டு வந்திருக்கின்றேன்.
கொண்டு வந்து விட்டாய். சரியே.
எங்க இருக்கானு தேவடைய பசங்க.
ஏய், நீ அப்புறம் இரு, உன்னை கண்டவனு சாப்பிடவே மாட்டானோ. நீ அப்புறத்துல இரு. சூடு தூக்கி சூடு தூக்கி அங்க போறோம்.
ஆகட்டும். சொல்ற
பெண்ணே பாஞ்சாலி.
அந்த ஸ்டூடெண்ட்.
ம்.
ஹலோ, இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். நான் மணி மூணு மணிக்கு கிளம்புனேன்.
யாரப்பா அரசாங்கத்துல பாப்பா பாஞ்சால மகாராஜனுடைய யாகத்திலே பிறந்த யாகஜேனி என்றும் திரௌபதா என்றும் பாஞ்சாலி என்றும் எனக்கு மூன்று நாமதேயம்.
வாங்கம்மா, வணக்கம்மா. பிறந்த ஆ என்றும் ஆமா ஆமாமா ஆ
ஆனால் எவ்வளவோ துரியனால் அவன் செய்த வஞ்சகத்தினால் அதோ பனிரெண்டு ஆண்டு வரும் ஓராண்டு அஞ்சாத வாசம் துறைக்கும்படியாக எங்களுக்கு கட்டளையிட்டு மன்னராஜ தர்மபுத்திரனோடு ஐவராஜாக்களோடு வனத்திற்கு வந்து ஒன்றெண்டே இரண்டெண்டே என்று ஆறாவது வனத்திலே இருக்கின்றோம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ இரண்டல்ல இருக்கிறீங்க.
ஆறாவது வனத்திலே மன்னர் தர்மர் நடத்திருக்கிறார், மன்னர் வீமர் நடத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும்.
ஐயோ ஏ தரும்புரி
பார்க்கலாமா?
பாஞ்சாலி
சுவாமி ஐயா பொறுமை படைத்த உங்கள் திவ்யமான பண்பு கொண்ட கமலங்களுக்கு அடியால் பாஞ்சாலி மல்லிகை முல்லை இருவாட்டை கொங்கு வந்தாரே என்று சொல்லும்படியான பலவிதமான மலர்களையும் பாதத்திலே கொட்டி அநேக கோடி வந்தனர் சாமி.
அக்கினியில் உதித்த வாழு ஐவருக்கு பேதிவாழு. அக்கினியில் உதித்த வாழு
சாப்பாடு போட்டா
அக்கினியில் உதித்து ஐவராஜா கடமலையிட்டு குறையில்லாமல் படிக்க வாழ்வதற்கு பகவானுடைய அருள்நாட்டம் கிடைக்கும்.
மணந்து
எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
மிக்க சுவாமி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எதற்காக தெரியுமா? துரியான் ஒரு பேரும் அவனே ஏதோ தெரியவில்லை.
தெரியவில்லை
அவன் வஞ்சகத்தோடு பேசுகின்றான்.
பேசுகின்றார்.
துரியோதனன் நாட்டுக்கு நம்மளை தேடி காட்டுக்கு வந்தான்.
சரி,
வந்த இடத்திலே அவனை பட்டினி அனுப்பக்கூடாது.
ஏ ஏ சென்று
யோ தமையனானவர் கானகத்திலே சென்று மாப்பழா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணியை கொண்டு வந்திருக்கின்றான்.
ஏ ஏ
அன்னவருக்கு படையலிட்டு
சுவாமி, அன்னவர்களுக்கு நான் படையிட வேண்டுமா? அன்னவருக்கு நான் துதிக்க வேண்டுமா? சுவாமி, இது உங்களுக்கு நியாயமா சுவாமி?
என்ன
அன்று பாராசபை எங்கள் பக்கம் செய்தார்களே
<laughs>
பாரா சபையிலே சண்டாளனாகிய சகுனியுடைய வார்த்தையின் பிரகாரமாகும். பாராசபையிலே அறுபதாம் படியிலே எத்தி ஜெயகுந்தி மேலையிலே என்னை அபிமானப்படுத்தினார்கள். அப்பேற்பட்ட சண்டாளனுடைய வார்த்தையின் பிரகாரமாக பனிரெண்டு ஆண்டு வனத்துக்கு வந்திருக்கின்றோம். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாண்டிலே ஆறு சூதுகளை தவன் செய்து எவ்வளவோ சூது மார்க்கங்கள் செய்தார். அப்படி செய்திருந்த சண்டாளனுக்காக என்னை போய் அவர்களுக்கு விருந்தளிக்கும்படியாக சொல்லுகிறேன். சுவாமி
அடி போடி பைத்தியக்காரி, வஞ்சகனா இருந்த போதிலும் சரியே, அறுசுவை அன்னமும் அண்ணவன் தந்தானே.
தண்டித்தகள்
அறுசுவை அன்னமும் அண்ணவனுக்கு தந்தானே.
அன்னவருக்கு தந்தாரே.
அவன் செய்தாதே அவனுக்கே சேரும். மேலும் பாஞ்சாலி, ஒரு பெண்ணானவற்றை கலகு என்றாய்.
சுவாமி,
உனக்கு இருக்கும் மருத்துவம் எனக்கு இல்லை என்று நினைக்காதே. இந்த கானகத்தில் வந்திருக்கின்றான் துரியன். அவன் பசியோடு செல்லக்கூடாது.
சரி,
எதிராளியா இருந்த போதிலும் தெரியும், அவன் செய்த பாவம் அவன் கூட போகணும். நாம் அறுசுவையோடு காய்கனிகளை புசித்து சென்றான்.
எவ்வண்ணம் செய்தாலும் ஆறா சபையிலே செய்த சூது மார்க்கங்களில் அத்தனையும் உங்கள் வார்த்தைக்கு பொறுத்துதான் போகிறேன். இன்று மட்டும் நான் என்ன செய்ய போகிறேன்? என் இந்த பங்கை யாரும் இறையூடிட்ட இந்த பாஞ்சாலியால்
வாங்க குஞ்ச நிறுத்த நிறுத்த நிறுத்த
இந்த பாஞ்சாலியால்
ஏய் நிறுத்து நிறுத்து.
இரு.
அதானே
என்ன அவளை பாக்குற?
குனிஞ்சு விட்டு நட்டு நட்டு பாருங்க
என்ன குனிஞ்சு குனிஞ்சு நட்டு நட்டு பாக்குற?
அதானே
அவ சூத்ததான் காட்டுறாளா தவிர அவ முகத்தை காட்டுறாளா?
அதானே அதானே.
ஆ
ஏண்டி
சாப்பிட காட்டி போடுவான்.
ஏண்டி வீட்டுல முப்பத்தி ரெண்டு பதார்த்தத்தோட நாம சாப்பிடுறோம்.
ஆ ஆ சாப்பிட்றோம், இழைச்சி போயிருக்கோம்.
நாம எப்படி இருக்கோம்? இப்ப அவங்க எப்படி இருக்கிறா? நல்லா கொய் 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 கொய்னு இருக்கிறா.
எந்த கண்ணால் உரைப்பாருக்கு இந்த பாஞ்சாலியால் இங்கே கனியாவை நானும் வைத்தேன்.
நீ என்ன நீ என்ன பண்ற?
நீ ஏண்டா என்ன மயிர புடுங்குற?
கோசமா வச்சுக்கிற கோசமா வச்சுக்கிற.
ஏன்
நீ சாயி இல்ல ஏறி அடி.
ஐயோ எங்க கவனம் பண்றீங்க?
ஏடா ஏய்
ஏய்
மண்ணாய்க்கு வரடே.
மண்ணா
அண்ணா தம்பி துரியோதனா அரசுவையோடு முக்கணியை கொடுத்திருக்கின்றோம், சாப்பிடுங்கண்ணா.
அண்ணா. ஆமா சரிதான் கொடுத்திருக்கின்றாயா?
ஆமா.
சரி இந்தா.
ஏந்திரா ஏந்திரா.
ஏன் ஏன்னா
எதிரி
ஏந்து ஏந்தி கொடு.
பெரிய மனுஷன்
சரி இருந்தாலும் எனக்கு மூத்தவர் பெரிய மனுஷன் நீ, நீ முதல்ல சாப்பிடு.
ஆமா. ஏன்
நீ கொஞ்சோண்டு
என்ன எதுவும் சொல்லுவானா? எவனுக்கு என்ன புத்தி இருக்குதோ அந்த புத்தி அவனை விட்டு போவாதான்.
அது அவன் மனசுல இருக்கிறது ரைட்டு. நீங்க சாப்பிடுங்க.
இவன் நான் விஷம் வச்சிருப்பேன் தான் நினைச்சிட்டு இருக்கிறான், வேற ஒன்றும் கிடையாது. கொண்டா இத்த பேர் பயமா கொடுக்க கூடாது.
சின்ன
நாங்க டேய் பிள்ளைகளை வா.
இப்ப நாங்க சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
தம்பி பீமா அவர் சாப்பிட்டாரா?
ஆச்சா
என்ன
அவனை நிறுத்து, அவனை கம்முன்னு சொல்லு.
என்ன நாங்க சாப்பிடணும்னா பீமன் கம்முன்னு இருந்தாதான் நாங்க சாப்பிடுவோம்.
விமஜேனா
அவன் இங்க எங்கேயோ பக்கத்துல இருக்கிற மாதிரியா நடுக்குது.
விமஜேனா கொஞ்சம் பொறுமையா அவனை சாப்பிட்டோம்.
அம்மா
கம்முடா, நீ சாப்பிடு பிரியா, சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடலாமா?
ஒத்து கட்டி வச்சு பாரு, பட்டுன்னு அள்ளி போடுங்க.
எந்திரி எந்திரி சாப்பிட்டுக்கிட்டே
உரிச்சுக்கிட்டு என்ன கம்முன்னு திங்கிறோம்.
எந்திரி சாப்பிட்டுக்கிட்டே
அடோ அடோ அடோ.
அண்ணா அண்ணா
நீ அண்டுப்பா, நீ
தம்பி
யாரா அண்ணா?
அண்டுப்பா.
துச்சாதனா தம்பி
தம்பி துச்சாதனா, அவர் இந்த கனி உண்டவர்கள். அவர் எந்த காலம் சாக போறார்? இந்த கனி உண்டவர்கள் அவர் எந்த காலம் சாக போறார்?
அடாடாடாடாடா,
அண்ணா.
நாட்டிலே முப்பத்தி ரெண்டு வகையான பதார்த்தங்கள் நாம சாப்பிட்டோம்.
ஆமா, சாப்பிடுறோம்.
நாம எப்படி இருக்கோம்?
ஆமா ஆ ஆமா,
இதையெல்லாம் சாப்பிட்டு காட்டுல கானகத்துல இருந்து இவங்க எப்படா சாவறது?
அதானே
அடாடா.
சாவாம போறாங்க.
ஆகட்டும்.
சரி
அண்ணா அரசு
சாப்பிட்டுமா?
அதனால தான் நீங்க தின்னு முடிச்சு இன்னும் அரை மணி நேரம் சேர்த்து திங்கிறா போல இது வரைக்கும்.
சாப்பிட்டாச்சா?
தம்பி
ஏன்னா
அண்ணா, சரி
சாப்பிட்டீங்களா?
நாங்கள் சென்று வருகிறோம்,
போகலாமா?
போய் வரோம்.
சென்று வருகிறோம்
தம்பி
மீதி மிச்சத்தை
அண்ணா.
நான் சொல்வதை கேளுங்க.
ஆ
உங்களுக்கு இப்பேற்பட்ட மூலப்பொருளாகிய கனியானது கிடைக்காது.
ஆமா.
இலையடு இலையடு
சமயத்து இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கின்றான்.
ஆ
இந்த கனியானை உங்களிடத்திலே கொடுத்து
எடுத்துதா அம்மை
ஆ ஆ
உங்களை காட்டை தாண்டி நாட்டில் ஒப்படைச்சிட்டு பீமன் வருவார்.
ஆ அண்ணா அண்ணா, ஏனோ பீமா
அனுப்பி வைக்கிறேன்.
இரு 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 இரு. யாரு யார் அனுப்ப போற?
பீமஜானனை.
ஆ வேணாம் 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 வேணாம்.
அவன அனுப்பாத, அவன அனுப்பாத, அவன அனுப்பாத.
அந்த சின்ன பசங்க ரெண்டு பேர் இருக்கானுல்ல,
சின்ன பையன்
ஆமா ஆமா
நகுல சகாதேவன், அதுல யாரையாவது ஒரு ஆளை கூட அனுப்பு போதும்.
இப்ப வேணாம்
தம்பி துரியோதனா, அரக்கராலோ தேவராலோ ஏதாவது உங்களுக்கு இடரியோ நேர்ந்தே யானா
அண்ணா. ஆ
அரக்கராலேயோ அல்லது அசுரர்களாலேயோ தேவர்களாலேயோ ராஜாக்களோட மறுபடியும் ஏதாவது தொந்தரவு நேர்ந்தால் அவன் சின்ன பசங்க, அவனால எதுவும் முடியாது.
ஆ ஆ ஆ சரி.
பீமஜேனன் வந்தால் உங்களை நாட்டில் ஒப்படைப்பான்.
ஆ ஆ ஆ
யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம். என் வார்த்தை மீறி உங்களை எதுவும் செய்ய மாட்டான்.
எங்களை மிரட்ட கூடாது.
சொல்லி அனுப்பு, சொல்லி அனுப்பு.
பீமஜேனா, நம்மளை நம்பி வந்திருக்கின்றார்கள். அவருக்கு எவ்விதமான பாதகம் ஏற்படக்கூடாது. நாட்டில் ஒப்படைச்சிட்டு வா. சபையிலே துரியோதன கட்டளை பிரகாரம் பனிரெண்டை முடித்து ஓராண்டு அக்காத பாசம் கழித்து அதன் பிறகு என்ன நடக்கணுமோ தலைவிதி நடக்கட்டும். கோபப்படாது, ஆத்திரப்படாது.
அண்ணா, அவன் ஐவர் ராஜாக்களை சித்தப்பா ராஜ விதுர ஆழ்வார விட்டு பகடையாட அழைத்தானே, எங்களை ஒரு வார்த்தை கேட்டாயா?
ஆமா ஆமா ஆமா
பகடையாடினாய், நாட்டை தோற்றாய், மண்ணை தோற்றாய், எல்லாம் தோற்று தன்னையும் தோற்று உனக்கு ஒருவளுக்கு மனைவி, ஐவர் ராஜாக்களுக்கு பத்தினி, அதையும் வைத்தாடினாய்.
ஆமா ஆமா
அன்னைக்கு கூட நாங்க ஒரு வார்த்தை கேட்கலனா என் கதை துடித்தது, தம்பி காண்டிவம் வளைத்தது.
ஆமா. ஆ ஆ
அப்போது பொறு அப்படி என்று தலையசைத்தாய்.
ம்
உங்களுக்குத்தான் கோபமா?
ஆ
என் கோபத்தை சோதிக்க வேண்டுமானால் தெருவில் இருக்கும் மணலை அள்ளி என் முதுகில் போடுன்றாய்.
ஆ ம் ஆ
போட்டோம். வர்ற ஓட்டிலே எப்படி பொறி பறக்கிறதோ அத்தன்மையாக உன் கோபத்தை அடைத்து வைத்திருந்தாய்.
ஆ ம்
அன்று முதல் கொண்டு இன்று வரை உன் வார்த்தைக்கு தக்காக நடக்கிறோம்.
ம் சரி, இப்ப நாம பொறுத்தனால என்ன கட்டுட்டோம்னு நினைக்கிற நீ? டேய், காடு நகர் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. என்ன கிடையாது?
அல்ல
எர்ரா ஆனதே ஆச்சு. காடு நகர் என்பது சாதாரண விஷயம் கிடையாது.
அல்ல.
காட்டுக்கு சென்றால் பலவிதமான மூலிகை பொருள் கிடைக்கும் இடம் காடு.
ஆமா, ஆமா,
அதில் ஆரோக்கியம் கிடைக்கும்.
உண்டு.
ஒரு நாட்டை சேர்ந்தால் நாலு மக்களை கண்டால் அவருடைய சுவாச காற்று பட்டால் தேரு திருநாள் எதுக்கு நடத்துறாங்க?
ஆ
இங்க வந்தது பேசுல யாருனாச்சும் ஒரு குழந்தையாவது ஏழு ஜென்மத்துல மண்ணுக்கும் பொண்ணுக்கும் துரோகம் செய்யாத குழந்தை அடி வச்சிருக்கோம்.
இருக்கா
அதை நாம மெரித்தால் நம்ம செய்த பாவம் விலகும் என்றளவு தேரும் திருநாள் நடத்துறாங்க.
உண்டு.
இல்லைன்னா முருகனான ஏங்கி வந்து உள்ள போய் புத்திரம் போடு, சோறு போடு, அளவு போடுன்னு கூத்து வேணுங்கிறாரு. இந்த முருகன் வந்து கேட்டார் யாரும் சொல்ல சொன்னான்.
இல்லவே இல்லை. இல்ல.
அப்படியா நம் நன்மைக்காக செய்யக்கூடிய வேலை தான் அத்தனையும்.
ஆ சரி, என்ன செய்யணும்?
எந்த கோபமும் படாத, காற்றில் இருப்பதா வைரமாகிவிட்டோம், அஞ்ச வேண்டாம். துரியருக்கு கெடுதி இல்லாமல் நாட்டில் ஒப்படைச்சிட்டு வா.
ஆகட்டும்.
இதை கொண்டு புழு நல்லா திருட்டு நல்லா இருக்கட்டும்.
நீ காட்டம் இருந்த காலம் நாட்டம் இருக்கலாமா? நீ நாட்டம் இருக்கலாமா? எங்க வர? அட உங்க ஒக்களவை
ஒரு அடி கால வைக்கணும்.
நல்லா கேளுடா கேளுடா.
காட்டம் இரு, காட்டுல இருந்த நாயி நீ நாட்டுக்குள்ள வர பாக்குறியா?
வரக்கூடாதுடா. ஏமா நீ உக்கால
திருட்டு ஒக்களவை, பேமானி ஒக்களவை.
மான கட்ட மனுஷா, அட ஈனம் கட்ட மனுஷா, அட சூடு கட்ட மனுஷா, உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதா சாகர தண்ணி ஓடுதாடா என் மானம் கட்ட மனுஷா. ஏய், அவன் தானே முதல் தானே எடுத்தான். மானம் கட்டவன போய் எங்கேயா புளிய மரத்தை போய் சாவாத, செருப்பு போட்டு பத்தாயிரத்துல போய் சாவாதா.
கண்ணுல சொருடி போறாச்சுன்னு பிரிச்சு ஒண்ணு ஒண்ணா சொருடி.
என்னடா ஆட்டாருங்க?
திட்டு
ஆ, வெங்காயம் செஞ்சாங்களுக்கு வெங்காயம் செஞ்சான்.
திட்டு
நல்ல ரோசம்னா இருந்தா பட்டா மரத்துல சுரு போட்டுக்காத, புறம்போக்கு மரத்துல சுரு போட்டு சாவிட. என் கடிச்சவனா
டேய், காட்டு மிர்ச்சி வேலை உனக்கு என்னடா வேலை?
போடா, கடிச்சவனா போடா, மானம் கட்டவன போடா
கிளம்புடா, போடா வெளியே,
போடா போடா போடா
போடா போட வெளியே, போடா போட வெளியே, போடா. ஏன் சாண்டை குடிச்சவன? ஆ, நல்லா தான் இருக்குது போ. என் மானம் கட்டணும். இவன் செத்து இருந்தா நாங்களே எதுக்கு இந்த சண்டை கிட்டலாம்? என்ன இருந்த என்னடி தக்காளி? அடியம்மான கட்ட.
அண்ணா,
தம்பி ஏண்டா இவர கலங்காதே, நடந்தது என்னன்னு சொல்லு.
என் வார்த்தையை தட்டாமல் நாட்டிலே கொண்டு விட்டு வாடாமேமா அப்படி என்று சொன்னாயே.
ஆமா, காட்டிலிருந்து நாட்டுல ஒப்படுறான்னு சொன்னேன்.
பார்த்தாயா,
ஓஹோ, அவமானப்படுத்தி விட்டார்கள். காட்டை பெருத்து காலால் நாட்டை பெருக்க கூடாது. சாணத்தை கரைத்து உன் தலைமேல் ஊற்றி இப்பேற்பட்ட வார்கோலால் தலையிலே சொருவி உன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னு வருத்தப்படுற நீ. ஏய், நாட்டை திருத்துவது யாரு?
நாடகக்காரரால் அல்லது
ஒரு ஊரை திருத்துவது நாட்டாமக்காரன். இந்த வார்கோல் என்ன சொல்லக்கூடிய தொடப்ப இல்லைன்னா ஒரு ஊடு சுத்தம் இருக்காது. துணியால துடைக்க முடியுமா? சாணம் இல்லைன்னா மணக்குமா? டேய், அஸ்தினாபுரத்திலே இருந்து ஆண்டவர் சாணத்தை உன் மேலே ஊற்றி உன்னை அபிமானப்படுத்தி விட்டார் என்று கலங்குகின்றாய். அபிமானப்படுத்தாதே. அஸ்தினாபுரத்திலிருந்து லட்சுமண ஆட்சி நம்மிடத்தே வந்து விட்டது. அங்க மூதேவி தான் அண்டு விட்டார், சீதேவி அங்க கிடையாது. நமக்கு சாணத்தை தொட்டால் நன்மையே சேரும். வாசலுக்கு தானம் தெரித்தார் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்று சொல்லுவார்கள். அந்த வார்த்தைக்கிணங்க பகவானால் ஏற்படுத்தி கொடுத்தது இந்த சாணம். அது நம்ம கிடைத்தது பெரும் புண்ணியம். நாட்டை நாம் பெறலாம், முடிசூட்டி ஆளலாம், சிறப்பாக இருப்பாய். அஞ்ச வேண்டாம், வாடா போலாம்.
இவ்வளவு நாளாக உன் வார்த்தையை கேட்டேன், இன்றும் கேட்கிறேன்.
ம் ம் டேய்,
இன்னும் என்ன நடக்கும்? ஒரு வார்த்தை தலையாட்டிருந்தால்.
ஒரு விஷயம், சாணத்தை தொட்டு ஒருவன் மேல அடித்தால் அவன்கிட்ட இருக்கிறத அத்தனை இவங்கிட்ட வந்துருமா. செருப்பால் அடிப்புன்னு வாயால கூட சொல்லக்கூடாதான். அத்தனை இவங்கிட்ட வந்துருமா. செருப்பு தூக்கி காட்டக்கூடாது, செருப்பால் அடிக்க.